நிழல்கள் ரவி அருமையான ஒரு நடிகர், சிறப்பான ஒரு நடிகர். பல படங்களில் இன்னைக்கு உச்ச நட்சத்திரங்களாக இருக்கிற நம்ம தல ajith, thalapathy vijay இவங்களுக்கு அப்பாவாக நடிச்சுக்காரு. அஜித்துக்கு அப்பாவாக பார்த்தீங்கன்னா வில்லன் படம் நடிச்சிருப்பாரு. அப்புறம் இன்னும் பல படங்களில் வந்து அவர் அப்பாவாக நடிச்சிருப்பாரு. thalapathy விஜய்க்கு ரொம்ப ரொம்ப ராசியான ஒரு நடிகர் அப்படின்னா நிழல் ரவி சொல்லலாம். ஏன்னா பல படங்களில் அவருக்கு அப்பாவை நடிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் நடித்த குஷியில் வந்து பார்த்தீங்கன்னா நிழல் ரவி தான் அப்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா மகன் அப்படின்னு அந்த கெமிஸ்ட்ரி பக்கா ஒர்க் ஆகும். அதாவது கஷ்டப்பட்டு வளர்ந்த அப்பா நிழல் ரவி அவர் தன் மகனை எப்படி சொகுசாக வளர்த்தாருங்கிறத வந்து டயலாக்லேயே தெரிவிச்சுப்பார் எஸ் ஜே சூர்யா. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி நெஞ்சில் படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அப்பா நடிச்சுப்பாரு. இந்த தடவை ஏழை அப்பா ஏழை மகன் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் பல படங்கள் ஷாஜகானில் பார்த்தீங்கன்னா தன் மகன் காதலுக்கே ஐடியா கொடுக்குற ஒரு அப்பாவை நடிச்சு கலக்கியிருப்பாரு. ஸோ நிழல்கள் ரவி, thalapathy vijay அப்படின்னா அந்த அப்பா மகன் அப்படிங்கிற அந்த ஒரு கெமிஸ்ட்ரி பக்கா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் சில படங்கள் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க. இப்போ பல வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்றாங்க. ஏன்னா 2011 ரிலீஸ் ஆன காவலன் படத்தில் வந்து vijay கூட சேர்ந்து நடிச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட நிழல் ரவி இப்போ மீண்டும் vijay கூட சேர்ந்து நடிக்கிறாரு. என்ன படம்னா உங்களுக்கே தெரியும், ஹெச் Vinoth இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் நடிச்சிட்டு இருக்கிற ஜனநாயகன் படம் தான். இந்த படத்தோட கடைசி கட்ட படப்பிடிப்பு வெகு மும்மரமாக போயிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த படத்தில் ஹீரோயினா பூஜா ஹெக்டே, நம்ம மமிதா பைஜு, வரலட்சுமி, அதுக்கப்புறம் வந்து பிரகாஷ் ராஜ், பாபி தியோல், பிரியாமணி, இது மாதிரி பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் நிழல் ரவியும் ஜாயின் பண்ணியிருக்காரு. இப்போ சமீபத்தில் ஷூட்டிங்கில் அவரும் நடித்து தெருக்கி விட்டுருக்காரு. அவருடைய அந்த நடிப்பை பார்த்த vijay அவர்கள், சார் 20 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி வாழ்த்தினாரா. ஸோ அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இந்த ஜனநாயகன் படத்தையும் ஒர்க் அவுட் ஆகுங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நிழல்கள் ரவி, thalapathy vijay இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடித்த படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.